என்ன கோமா?
உனக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கிறது? ஏன் அவ்வளோ லேட்டு?
உங்களுக்கு என்ன சார் ஈஸியாக சொல்லிட்டீங்க. நாங்கள் யாருக்கு தெரியாமல் இருந்ததுக்குள்ள நாங்கள் பாரு பாரு எங்களுக்கு தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் வர வழியில் அந்த ரவுடி பசங்க வேற என்கிட்ட ரவுடி பண்ணிட்டு இருந்தானுங்க.
ஏன் யாராச்சும் வம்பு பண்ணாங்களா?
ஆமாங்க, என்கிட்ட ஒருத்தன் வம்பு கிழுத்தான், கணத்துல நல்லா பலாருன்னு விட்டேன். இனிமே அவன் ஜென்மம் எடுத்தாலும் என்ன நினைக்க மாட்டான்.
அதை நீ கரெக்டாக பண்ணுவ, எனக்கு நல்லா தெரியும்.
ம் ம் என்ன
லதா லதா லதா,
அட என்னன்னு சொல்லுங்கன்ற.
இன்னைக்கு விடிய காலத்தில் ஒரு கனவு கண்டேன்.
கனவா? ஆமா, என்ன கனவு?
இங்கே வா சொல்கிறேன். உனக்கும் எனக்கும் கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதும் ஹனிமூன் போகிறோம். ஹனிமூன் போனதுக்கப்புறம் அங்கே ஜாலியாக இருந்துகிட்டு இருக்கோம். அந்த டைம் பார்த்து எங்கள் அண்ணங்காரன் வந்து எழுப்பிட்டான்.
இங்க பாருங்க, நீங்க இப்படியே கனவு கண்டுட்டே இருங்க, நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க வாழ்க்கை பூரா கனவு கண்டுட்டே தான் இருக்கணும்.
என்ன லதா மூஞ்சல் அடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க?
பின்ன என்னங்க, வீட்டில் எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாரு. இன்னும் பதினஞ்சு நாள்ல நிச்சயதார்த்தம். நீங்க என்னடா அதை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஏதாவது ஒண்ணு கேட்டா அண்ணன் ஆட்டுக்குட்டின்னு சொல்லி காரணத்தை சொல்லிடுறீங்க. நான் மட்டும் என்ன பண்றது?
லதா கொஞ்சம் புரிஞ்சுக்கலதா. எங்கள் அப்பா எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு. உடனே அவர் கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்த கல்யாணமே பக்கத்தில் வா, நமக்கு தான் போதுமா?
இங்க பாருங்க, உங்களுக்காக ஒரு வருஷம் என்ன ஆயுஸ் புறாவும் காத்துட்டு இருப்பேன். ஆனா எங்க அப்பாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. வாங்க, நீ தாண்டா என் உயிர், உனக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
லதா என்னால் மட்டும் இருக்கணும் முடியும் நினச்சியா? நீ இல்லைன்னா அடுத்த நிமிஷம் செத்துரும் லதா.
ஏ என்ன இது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம். சரி சரி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்பட்டுமா?
ஆ, உனக்காக மூணு மணி நேரம் காத்திருந்து தூக்கம் வர அளவுக்கு உட்காந்துருப்பேன். நீ வந்தோடனே பத்து நிமிஷத்தில் அண்ணன் தேடுவார் அப்பா தேடுவாருன்ட்டு ஓடுவேன்.
இங்கே பாருங்க, ஆ எப்போ சந்திக்கலாமா?
இருசாமி போகலாம். சரி, அடுத்து நம்ம எங்கே சந்திக்கலாம்?
உங்க மாமனாரே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாரு, அப்போ சந்திக்கலாம். இப்போ வரட்டா?
ஏய் என்ன விளாட்ற?
ஆ
உங்கள் அப்பா என்ன எதுக்கு கூப்பிட போகிறாரு?
கண்டிப்பாக கூப்பிடுவாரு, கூப்பிடதான் போறாரு. பாய்.
ஏ இல்லைப்பா, போகிறதுலே இருக்கிறியே. ஆ, உங்கள் அப்பா எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? சரி அதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளோ நேரம் இருந்தோம்ல, கொஞ்சம் சந்தோஷமா ஜாலியாக இருக்கலாமே.
ஆமா, ஜாலியா. சரி.
சிவகாமி நெனப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன்.
அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன?
ஆலமரக்கிளி அன்னாடம் என்னோடு பேசுமா இல்லையே சும்மா, ஆத்தங்கரையினில் அத்தானும் முத்தாடக் கூடுமா விட்டு ஓடுமா?
போல கிளி பேச்ச கட்டாயம் தட்டாம கேட்கவா, என்ன பார்க்கவா, காலங்கடத்தாம கையோடு கையாக சேர்க்கவா, மையல் தீர்க்கவா?
போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறொன்னும் வேண்டாமே.
மோதும் அலமோதும் நெஞ்ச கடலில ஆசைகள் ஓயாம
வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ, என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ.
அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன?
சிவகாமி நெனப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டே.
எம் மனச ஒட்டுறியே, மம்முட்டி போல் வெட்டுறியே.
வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ, என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ.
காதல் கடுதாசி கண்ணால போட்டது வந்து சேர்ந்தது, கூடி கலந்திட கும்மாளம் இப்போது தோணுது, பொண்ணு நானது.
தேனும் தீனை மாவும் தின்னாம நின்னாலே தாங்குமா, பசி நீங்குமா? தேடக் கிடைக்காத பொன்னாரம் என் கையில் சேருமா, சுகம் நேருமா?
பேசி வல வீசி இந்த மனசுல போதைய ஏத்தாது.
ராசி நல்ல ராசி, நம்ம பொருத்தத்தை நீ என்றும் மாத்தாதே.
இப்போ என்னவோ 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 என்ன பண்ணுது பண்ணுது பண்ணுது.
சிவகாமி நெனப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டே.
அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன? என் மனச ஒட்டுறியே, மம்முட்டி போல் வெட்டுறியே.
வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ,
என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ.
சிவகாமி நெனப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டே.
அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன?
என்ன டிவி கேர மாமா, கொஞ்சம் படத்தை காட்டுங்க.
காட்டுறான் பாருங்க, காட்டுறான் பாருங்க.
இருந்து இருந்து பார்க்க போற இடத்தை காட்டுங்க.
இந்த காட்டுறேன் பாருங்க.
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா, எங்க வீட்டுல கூட இந்த மாதிரி படத்தை நான் பார்த்ததே இல்ல. வடிய செல்ல கிளிய ஏ காதுல சொன்னப்ப அன்னைக்கு அந்த தாண்டு தாண்டுன, இன்னைக்கு என்னடி அந்த கேபிள்கார கட்ட இந்த உருகு உருகுற கேபிள்கார நல்லா நல்லா கனெக்ஷன் கொடுத்தானா?
எங்க கனெக்ஷன் கொடுத்தா எங்க படம் வரும்னு அவனுக்கு தானே தெரியும்.
ஏய், ரொம்ப ஓவரா பேசுறீங்க, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
பேசுவோம் டி, பேசுவோம், அப்படித்தான் பேசுவோம். என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? என்னமோ யோகி மாதிரி பேசுற.
என்னடி அவன் கூட கூத்தடிச்சிட்டு இருக்கிறியா?
போ நிறுத்து. நானும் சத்தியம் மனசார ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறோம்.
பண்ணுவடி பண்ணுவ, நீ எப்படி பண்ணுவன்னு நானும் பாக்குறேன். கனெக்ஷனா கொடுக்கறான் கனெக்ஷன். மெயின் ஒயரே கட் பண்ணிட்டா டோட்டலா ஊருக்கே படம் தெரியாது.
டேய் இங்க பாரு, லூசு மாதிரி ஓளறாத. டேய் உன்னால முடிஞ்சத பாருடா.
என்ன தல, அவ பாட்டுக்கு தெனாவட்டா போற?
டேய் மச்சி, நாம ராங் கனெக்ஷன் கொடுப்போம், அப்புறம் பாரு காதல கத்திரிக்காய் எல்லாம் புட்டுட்டு போயிடும். ஏ கண்ணத்துல அடி அரைஞ்ச, ஏய் உன்னை நான் பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன். டேய் மச்சி, உங்க ரெண்டு பேத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். அவ எங்க போறா எங்க வரான்னு எனக்கு அப்பப்ப போட்டோ புடிச்சு எனக்கு தகவல் கொடுத்துட்டே இருங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எங்க கிட்ட சொல்லிட்டு இல்ல தல, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
நாங்க பாத்துக்கிறோம் தலர, வாங்க போலாம்.
ஏண்டா குப்பா, ஏண்டா குப்பா, நம்ம ஊர்ல இந்த மாதிரி அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. சரி, ஆள் பார்த்தா ரொம்ப அழகா இருக்காளே. சரி, எப்படின்னு விசாரிப்பான். ஏய் குப்பா, நீ என்ன பண்ற? டீ குடிச்சிட்டு ஓடு. ஏய் போட, குடிச்சிட்டு. ஏங்க நீங்க இதே ஊருங்களா இல்லை வெளியூருங்களா?
இல்லைங்க, நான் இதே ஊர் தான். ஆனால் வெளியூரில் படிச்சிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா? ஆமா, இந்த ஊர்ல யாரோட பொண்ணுங்க?
ஜவ்வரிசி ஃபேக்ட்ரி வச்சிருக்காருல சுப்பிரமணி, அவர் தான் எங்கள் அப்பா.
ஆமா. ஓ அப்படிங்களா? அம்மா காமா அக்கா காமாட்சி நல்லா இருக்காங்களா? இப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா, எப்படி இருக்காங்க?
எங்கள் அம்மாவை உங்களுக்கு தெரியுமா?
ஓ நல்லாவே தெரியுமே.
அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. சுயநலவே என்ன திரும்பலை.
ஐயோ, ஆனால் இந்த கடவுளுக்கு ஒரு மனசாட்சியே கிடையாது.
என்ன சொல்கிறீங்க?
இல்லைங்க, உங்கள் உங்கள் அம்மா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? நான் அந்த கேபிள் காசு வசூல் ப பண்ணுறப்பெல்லாம் டீ வேணுமா காஃபி வேணுமான்னு உளுந்து உளுந்து கவனிப்பாங்க. அவங்களுக்கு போய் இந்த நிலைமை.
எங்கள் அம்மாவை நினச்சா எனக்கு அழுகழுகையாக தாங்க வருது.
ஏங்க கண் கலங்காதீங்க.
சரிங்க, நான் அப்போ கிளம்புறேன்.
ஏய் இருங்க, நான் கொண்டாந்து விட்டு விட்டுங்களா?
இல்லை பரவாயில்ல, நானே போய்க்கிறேன்.
ஏங்க நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களா?
என்ன சொல்லுங்க.
இல்லை, உங்கள் முகத்தை பார்த்தா அப்படியே உங்கள் அம்மா முகம் மாதிரியே அழகாக இருக்குங்க.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏங்க உங்கள் அம்மா எனக்கு அக்கா மாதிரிங்க.
சீ போங்க, நீங்கள் ரொம்ப குறும்பு.
ஏடா டீ குடிக்க போலியாடா நீ?
அவங்க அம்மா உங்க மேல பாசமாவா இருக்காங்க?
டேய் அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதா?
அப்புறம் நான் போகணும்னு நினைச்சீங்களா? நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க அம்மாவே உங்களை வீட்டில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
உன்னையெல்லாம் கூட வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ.
அப்புறம் எதுக்கு டீ வேணுமா காப்பி வேணுமான்னு கேட்குறீங்க? நீங்க வாங்குற நூறு ஐம்பதுக்கு இது தேவைதானா?
டேய் போடா போ.
ஜெயா, ஜெயா,
என்ன என்ன
நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டியே.
முதல்ல சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லு. கோபம் வருதா இல்லையான்னு அப்புறம் பார்க்கலாம்.
அது வந்து அது வந்து
நிறுத்தியா? எதுக்கு வந்து போய் இழுத்துட்டு இருக்க? என்னன்னு சீக்கிரமா சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
அப்பா அம்மா அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
யோ என்னைய சொல்ற? பட்ட பகல் அப்பா அம்மாவா?
ஆமாம் ஜெயா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு, அம்மாவுக்கு வேறு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வரலாம் ஜெயா.
அதுக்கு என்ன நான் என்ன செய்ய முடியும்? ஓ கூட வர சொல்றியா? எங்க பார், இந்த வெயில்ல வெளியில வந்தா ஏன் உடம்பு என்னத்துக்கு ஆகும்? எங்க பார், என்னால வர முடியாது. வேணா நீ போய் பார்த்துட்டு வா.
டே ஜெயா தங்கம், என்னைக்கு தான் நான் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கேன்? என்னால் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியுமா? அதனால்
ஏன் இருக்க முடியாது?
ஜெயா, இந்த தோட்டத்தில் வீடு, அழகிய அந்த மடக்கு கட்டில், இரவு வானத்தில் அந்த நட்சத்திரம், அழகிய அந்த வானத்தில் நிலா, இதெல்லாம் பார்க்கல நம்ம சகலகலா வல்லவன் படத்தில் வர கமல் அம்பிகா மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அப்படியே.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம். தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.
தென்னங்கீத்தும் பூங்காத்தும் என்ன பண்ணுதோ?
ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ,
தென்னங்கீத்தும் பூங்காத்தும் என்ன பண்ணுதோ?
ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ.
வெக்கம் பிடுங்குது பொறுத்துக்கையா, அது விலகி போனதும் எடுத்துக்கையா.
கட்டில் போட்டதும் தெரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சுக்கணும்.
அம்மாடி அதுக்கு என்ன அவசரமோ?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வாணம்.
ஆ ஆஹா ஆ ச ச ச ச ச ச ச ச. ஆ ஆ சீ.
தண்ணீர் கேட்கும் கண்டேன் தாகம் தணிஞ்சதா?
அத்தான் தேவை நான் தந்தேன் ஆசை குறைஞ்சதா?
கொட்டி கிடக்குது ஊரளவு, இதில் வெட்டி எடுத்தது ஓரளவு.
இன்று கொடுத்தது இதுவரைக்கும், இனி நாளை இருப்பது இருவருக்கும்.
அன்பே நீ அதிசய சுரங்கமடி.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.
ஆ ஆஹா ஆ.
எங்கடா வட்டி காசுலாம் போடே இல்லையடா, என்னடா பண்ற நீ?
பத்து வட்டி சும்மாவா வரும்?
ஏய் வாங்கி நானாட பாக்கெட்ல வச்சுக்கிறேன், எங்க அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுக்கறது இல்லையாடா?
உங்களை பத்தி தெரியும்.
ஆ என்னடா தெரியும் சொல்றா.
பத்து வட்டிக்கு வாங்குறீங்க.
சரி.
அப்புறம் உங்க அப்பாட்ட தானே கொடுக்க போறீங்க, எங்க அப்பாட்டையா கொடுக்க போறீங்க?
ஆ ஏய் அப்பா நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
பின்னாடி உங்களுக்கு தானே.
இப்ப பணம் பணம்னு சம்பாரிச்சு வீட்டில் வச்சிருந்தா வாழ வேண்டிய வயசுல ஜாலியாக அனுபவிக்கணும்டா.
அப்புறம் வண்டிக்கு டீசல் அடிக்கணும்னு கேபிள்னு தம்பிக்கு ஆப்ரேட்டர்னு கொடுத்து அதையும் நீங்க தான் பாக்குறீங்க.
அப்புறம் என்னடா பண்றது?
அப்புறம் ஜல்சா பண்ணிட்டு திரும்ப வரும்போது சின்னத்தான் மூஞ்சி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க.
ஏன்டா டேய், ஒரு நாள் சேலத்துக்கு உன்னை கூட்டிட்டு போய் ஒரு பீரை வாங்கி கொடுத்ததுக்கு இவ்வளோ இம்சையாடா? அது எனக்கு ஊற்றி விட்டு என் வாயிலிருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டேன்.
முந்நூறுரூவா கொடுங்க, போய் உங்களுக்கு பீர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய்
நீங்க அப்படியே கிணத்து மோட்டுக்கு வந்துருங்க.
ஏன்டா அறுவருக்கு ஏன்டா வட்டி வசூல் வந்துருக்குமா குடிக்க வந்திருக்குமாடா? இந்தா போய் தொலை. ஏய் அங்கே இருக்கு அந்த வட்டி காசு வாங்கிட்டு கடைக்காரன் வாங்கிட்டு போ. ஓ நந்தினியா? என்ன நந்தினி சந்தைக்கு வந்திருக்க?
இல்லை, சுடுகாட்டுக்கு வந்திருக்கேன்.
பாத்தியா உன் நக்கலு உன்னை விட்டு போகவே மாட்டேங்குது.
அப்படிலாம் இல்லைங்க, எப்போவும் எங்கள் அம்மா தான் வருவாங்க. இனிமே என்ன பண்ணுறது, நான் தான் வரணும்.
ஆமா நந்தினி, உனக்கு இது வரைக்கும் சந்தைக்கு வந்து பழக்கம் இல்லை, உனக்கு எப்படி காய்கறி வாங்க தெரியுமா? இல்லை
எனக்கு தெரியாது, என்ன பண்ணுறது, எப்படியோ ஒன்று பார்த்து வாங்கிக்க வேண்டியதுதான்.
நந்தினி நீ எதுவுமே கவலைப்படாத. டேய் குப்பா, டேய் வாடா. இந்தா நந்தினிட்டு பை வாங்கிட்டு போயிட்டு இந்தா இந்த ஏரியாவில் கடை நம்ம தான் வச்சிருக்கு, வட்டி கொடுத்துருக்கோம்ல, என்னென்ன காய் லிஸ்ட் வாங்கிக்கோ, வாங்கிட்டு வந்து நந்தினி கொடு. அது வரைக்கும் நானும் நந்தினி கோயிலில் பேசிகிட்டு இருக்கோம். ஆ டேய் காய் மட்டும் வாங்கிட்டு வர, ஞாபகம் வச்சுக்கோ.
சரிங்கய்யா.
நந்தினி, கொம்மா என்னை நேரில் பார்த்தான்னு வச்சுக்கோ, எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க?
எப்படி கூப்பிடுவாங்க?
உங்கள் வீட்டுக்கு நான் வரப்பெல்லாம் உங்கள் அம்மா வாங்க மருமகனே வாங்க மருமகனே அவ்வளோ ஆசையாக கூப்பிடுவாங்க.
நிஜமாவா?
ஏய், உண்மையாக தான்ப்பா சொல்கிறேன். உங்கள் உங்கள் அப்பா ஃபேக்ட்ரி பணம்ன்ட்டு வீட்டு பக்கமே வரதில்லை. எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா என்கிட்ட க புலம்பிகிட்டே இருப்பாங்க. எப்போ ஏதோ ஒரு உதவினா நேராக எனக்கு தான் கூப்பிடுவாங்க. நான் தான் உங்கள் அம்மாவுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி என் அப்பாவும் அண்ணாவும் எப்போ பாரு ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரின்னு தான் இருப்பார். இப்போ கூட வீட்டை கண்டுக்கிறதே இல்லை. என்ன பண்ணுறது, எல்லாமே எங்களுக்கு எங்கள் அம்மா தான்.
உங்கள் அம்மா மட்டும் நல்லபடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, நீ இந்த சந்தைக்கு வர நேரம் நிலமை இருந்திருக்குமா? ம்.
அது வேணா கரெக்ட் தான். எங்கள் அம்மா மட்டும் உயிர் எங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்தா நான் இந்த வீ வீட்டை விட்டு வெளியே கூட வந்திருக்க மாட்டேன். என் வாசப்படியே தாண்ட விட மாட்டாங்க. எங்கள் அம்மா என்னை அவ்வளோ பாசமாக பார்த்துக்குவாங்க. அவங்க நேரம் சுயநலவு இல்லாமல் படுத்து கிடக்குறாங்க. என்ன பண்ண முடியும், எல்லாம் எங்கள் தலை எழுத்து.
ஏய், ஏன் ஏன் அழுகுற? எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ம், நான் இருக்க விடு. ஆ?
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கரைக்கும் முத்த சுவைக்குள் மூழ்கவா, இச்சை இருந்தும் கச்சை அணிந்தேன் சர்ச்சைகள் செய்திடவா.
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா. ஏத்தி போன்ற உன் மூச்சோடு என் தோள் சேரு உற்சவம் போது சச்சம் சம் சச்சம் சம் உச்சியை கோது.
சேர்த்து உன் மார்போடு மெல்ல கூர் பார்த்து கைகளில் ஏந்து சச்சம் சம் சச்சம் சம் பொய்கையில் நீந்து.
நான் வேர் வேறாய் அடவேர்த்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே.
சிற்றின்பம் என்றிதை யாரெங்கு சொன்னது? பேரின்ப தாமரை தாழ் திறக்க ஐந்தடி உடல் நிலை மெய் மறக்க.
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
வீணாராய்ச்சி இனி பண்ணாதே, என் பூந்தேகம் அது தாங்காதே. கொப்புளில் தாகம் சச்சம் சம் சச்சம் சம் பொங்கைகள் வேகம்.
உன் கண் கொண்டு என்னை கொய்யாதே, உன் தீ மூச்சால் என்னை கொல்லாதே. முத்தங்கள் போட்டு சச்சம் சம் சச்சம் சம் வித்தைகள் காட்டு.
நீ கீழ் மேலாய் என்னை கீழாதே, நீ மேல் கீழாய் என்னை அள்ளாதே.
பெண்ணே நீ பெண் அல்ல அட்சய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன், பாலோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கரிக்கும் முத்த சுவைக்குள் மூழ்கவா, இச்சை இருந்தும் கச்சை அணிந்தேன் சர்ச்சைகள் செய்திடவா.
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.